இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது. கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா வீட்டுக்குள்ள இருக்க எல்லா வேலையும் மேக்ஸிமம் முடிச்சிட்டேன். வெளி வேலை மட்டும் கொஞ்சம் அப்படியே இருந்தது. மெயினா அந்த பால்கனி எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டா இருக்குன்னு யோசிக்கும் போதே, இருங்க இருங்க அப்படிலாம் நினைக்க கூடாது, நான் இருக்கேன்னு எங்க வீட்டு சின்ன வாண்டு வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் தூக்கிட்டு வந்து அந்த கேப் வழியா கீழே தூக்கி போட்டான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னோட ஹஸ்பண்ட் மொபைலையும் தூக்கி போட்டான். எல்லாத்தையும் கீழே தூக்கி போட்டு விளையாடுறதுல அவனுக்கு அப்படி என்ன ஆனந்தமோ தெரியல. வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பொருளை காணாமா கண்ணை மூடிக்கிட்டு சரி ஓகே கீழே தான் இருக்கும்னு எட்டி பார்த்தா கீழே தான் இருக்கும். இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டுன்னு 2 பேரும் உட்காந்து யோசிச்சு ஃபைனலா சரி வலை வாங்கி அடிச்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி மார்க்கெட்ல போய் கேட்டா ஃபர்ஸ்ட் அந்த இரும்பு வலை தான் பார்த்தோம். அது பயங்கர காஸ்ட்லியா இருக்கு. சரி ஓகே இந்த கார்டன் நெட் வாங்கி இப்போதைக்கு அடிச்சிடலாம், ஏன்னா நம்ம இருக்க போறதே கொஞ்ச நாள் தானே, அதனால அந்த மாதிரி பண்ணிடலாம்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்து நேற்று ஈவினிங்கா அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். வேலை செஞ்சுட்டு இருக்க அந்த கேப்லேயே ரிலாக்ஸுக்காக ஒரு இஞ்சி டீயும் ஸ்நாக்ஸுக்கு பாப்கார்னும் ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் எல்லாருமே ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போதான் ஓரளவுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முடிச்சிருக்கேன். சீக்கிரமா வீடியோ எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க ட்ரை பண்றேன். அப்ப நான் இதெல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள என்னோட ஹஸ்பண்ட் அந்த வலையெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸா டீயும் பாப்கார்னும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளவுதான், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.